இன்றைக்கி பசங்களுக்கு என்ன லஞ்ச் எடுத்து வச்சுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதுக்கு சாரி. இன்றைக்கி வந்து சாதம் சாதம் வடிக்கும்போது ஒரு சொதப்பல் வேலை பார்த்துட்டேன். எப்பயுமே ஓட்டை இருக்கிற தட்டு போட்டு தான் சாதம் வடிப்பேன். இன்றைக்கி அப்படியே மூடி வச்சுன்னா சாதம் நல்லா அழிஞ்சு போயிடுச்சு. அப்புறம் பசங்களுக்கு இன்றைக்கி ரசம் தான் போட்டு கொடுத்தேன். ஏன்னா இன்றைக்கி நண்டு கிரேவி வச்சேன். நண்டு கிரேவியை வந்து ஸ்கூலில் வச்சு சாப்பிட்றதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது அவங்களுக்கு. அதை பிசைஞ்சு சாப்பிடவும் மாட்டாங்க. அதனால் சாதம் அழிஞ்சதுக்கு அதுக்கும் தலை தலைன்னு ரசத்தை ஊற்றி வச்சுட்டு அதுக்கு மேலே நண்டு ரெண்டு வச்சுருந்தேன். சாப்பிட்றாங்களா என்னன்றது தெரியும் இதுக்கப்புறம் தான். அப்படியே லஞ்ச் பேக் பண்ணி வச்சுட்டு ஸ்நாக்ஸுக்கு வந்து காலையில் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லையா, அதை வந்து நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். கிழங்கு வந்து எங்கள் ஏரியாவில் ஒரு கிலோ நூறுரூபான்னு சொல்கிறாங்க. உங்கள் ஏரியாவெலாம் எவ்வளோன்னு சொல்லுங்கள். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கு, உடம்புக்குமே நல்லது. முன்னாடிலாம் இதை நான் சீசன் டைமில் தான் பார்ப்பேன், இப்போ எல்லா டைம்லேயும் கிடைக்குது. அப்புறம் ரெண்டு பட்டர் குக்கீஸ் வச்சு இன்றைக்கி ஸ்நாக்ஸு க்ளோஸ் பண்ணிட்டேன். இன்றைக்கி லஞ்சு ஸ்நாக்ஸ் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.